அற்றார் அணிப்பசி தீர்த்தார் அஃதொருவருக்கு பெற்றார் பொருள் வைப்புழின்றார். என்னப்பா அர்த்தம்னா, நீ சம்பாதிச்ச பணத்தை அந்த வயிறுன்ற குழி, பசிச்சவனுடைய வயிறு இருக்குல்லப்பா, அந்த வயிற்றுல கொண்டு போய் போட்டிருப்பா, அந்த வயிற்றுல பண்ணிடுப்பா போதும், அது உனக்கு ஏழு ஏழு காலத்துக்கு புண்ணியத்தை தருப்பான்னு. இது வரைக்கும் நம்ம வேல்னா ஒரு பூஜை பொருள் தானே பார்த்திருப்போம். இன்னிலிருந்து வேலை பாக்குறப்ப உங்களுக்கு இது தோணணும். வேல்னா என்ன தெரியுமா? தமிழ்ல அறிவுன்னு அர்த்தம். இந்த அறிவுக்கும் மனம்க்கும் எப்பயுமே சண்டை வந்துகிட்டே இருக்கும். முருகப்பெருமானுக்கும் சூரபத்மனுக்கும் சண்டை வந்ததுன்னாங்கல்ல, இந்த சூரபத்மன் தான் மனம், முருகப்பெருமான் தான் அறிவு. இது என்றைக்கோ ஒரு நாள் திருச்செந்தூர்ல நடந்த சம்பவம் கிடையாது. தினம் தினம் நம்மளுடைய மனதுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அடக்க நினைத்தால் அலைபாயும் மனம், அடக்க நினைத்தால் அலைபாயும், அறிய நினைத்தால் தானாய் அடங்கும். விளக்கேத்த என்ன வேணும்? என்ன திரி தீ, என்ன திரி தீ, என்ன திரி தீ, என்ன திரி தீ, என்ன திரி. என்னை திருத்திக் கொண்டால் நான் விளக்காக ஒளிர முடியும் என்று இந்த விளக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.